முகப்பரு, தேமல், அரிப்பு இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இந்த ரெண்டு விதமான ஹோம்மேட் சோப் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ண போகிறது குப்பைமேனி சோப்புங்க. குப்பைமேனி இலைகளை வந்து எடுத்துக்கலாம். இது கூட வந்து ரெண்டு ரெண்டு மூணு கொத்து வேப்பிலையும் வந்து எடுத்துக்கலாங்க. வேப்பிலை வந்து ஒரு சிறந்த கிருமி நாசினிங்க. இது கூட நம்ம எடுக்க போடுறது கற்றாழை ஜெல்லுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கற்றாழை வந்து எடுத்துக்கலாம் இந்த சைஸுக்கு. இப்போ இதோட ஜெல்லையும் வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது மூணுத்தையும் வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து நல்லா வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி எதுவும் விட வேணாங்க. கற்றாழையில் உள்ள ஜெல் மட்டுமே போதும். நமக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்ச இந்த பேஸ்ட்டை வந்து ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டிக்கலாங்க. இப்போ அடுத்து வந்து நமக்கு தேவைப்படுறது சோப் பேஸுங்க. சோப் பேஸ் வந்து நான் அரை கிலோ அளவுக்கு இன்றைக்கி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். இப்போ இதில் வந்து ரெண்டு விதமான சோப் செய்ய போகிறோம். அதனால் நான் பாதி பாதியாக பிரிச்சுக்கிறேங்க. பாதியாக பிரித்த சோப்பில் வந்து இது மாதிரி சின்ன சின்ன க்யூபாக கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து இது வந்து மெல்ட் பண்ணிக்கணுங்க. நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த குப்பைமேனி சாறையும் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மவுல்டில் வந்து ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு இதை நீங்கள் வெளியே ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சு எடுத்தால் போதுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு மணி நேரத்துலேயே நல்லா செட் ஆகிரும். சூப்பரான குப்பைமேனி சோப்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து கடலை மாவு சோப்புங்க. அதுக்கு ஒரு பவுலில் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சந்தன தூளுங்க. இது மூணுமே வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட வந்து ரோஸ் வாட்டர் சேர்த்து இது நல்லா க்ரீமாக திக்கான பேஸ்ட்டு மாதிரி நம்ம கரைச்சி எடுத்துக்கணுங்க. இதுக்கு வந்து தண்ணி வந்து நீங்கள் ஆட் பண்ண வேணாம், ரோஸ் வாட்டர் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுவும் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம குப்பைமேனி இலைக்கு வந்து எப்படி சோப் பேஸ் வந்து மெல்ட் பண்ணமோ அதே போல் இதை வந்து மெல்ட் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கலவையை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. கடைசியாக வந்து தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் அந்த மிக்ஸ் பண்ணப்பயே நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டேன். இப்போ இதை வந்து நல்லா மவுல்டில் வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து மவுல்டு தான் தேவைப்படும் அப்படின்னு இல்லைங்க. இந்த மாதிரி கப்பில், பேப்பர் கப்பில் கூட தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லாவே செட் ஆகிரும். அவ்வளோதாங்க, சூப்பரான ரெண்டு விதமான ஹோம்மேட் சோப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கின்ல உள்ள எல்லா ப்ராப்ளம் வந்து க்யூர் ஆயிருங்க. இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.